ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் பாட்டி எனக்காக பாலக்கீரையில் சப்பாத்தி பண்ண போகிறோம். பாருங்கள், பாலக்கீரை எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. இது மாதிரி நம்ம எல்லாமே ஆஞ்சு எடுத்துக்கணும். இந்த பாலக்கீரையில் நிறைய சத்தெல்லாம் இருக்குது. முக்கியமாக அயன் சத்து அதிகமாக இருக்குது. நீங்கள் இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிடுங்க.
பாலக்கை வேக போட்டு அரைக்கணும்.
எங்கள் பாட்டி கோதுமை மாவு எடுத்துக்கிட்டாங்க. இதில் பாலக்கீரையை அரைச்சி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஜீரக பொடி ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பதத்துக்கு வந்துடுச்சு. இல்லை ஆயில் தடவி கொஞ்சம் ஒரு 10 மினிட்ஸ் நம்ம ஊற வச்சிட்டோன்னா செம்ம சாஃப்டாக வரும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை நம்ம நல்லா உங்களுக்கு சப்பாத்தி எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்புக்கு எடுத்துக்கலாம். அடுத்து சப்பாத்தி போடுறதுலாம் சேம் ப்ரொசீஜர் தான். இப்போ நம்ம இதை தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் அயன் சத்து நிறையா இருக்குது. இதை நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை நாங்களாம் பண்ணி சாப்பிடுவோம். நல்லா திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா சப்பாத்தி நல்லா ஷேப்புக்கு வந்து சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ் வந்து பன்னீர் பட்டர் மசாலா தான். Thank you, tata, bye.